Welcome to Yashu audio YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மள்ட்ட stereo, mono, two feet, five channel எல்லாமே நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. அதே மாதிரி குவாலிட்டியான ஒரு பொருள் போட்டு தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வரோம். வேணும்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஒரு எயிட் இன்ச்சு இல்லைன்னா டென் இன்ச்சு வரையும் உங்களுக்கு பக்காவாக ட்ரைவ் ஆகுங்க. ஹீட்சிங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா டென் லீஃப் ஹீட்சிங் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதோட பவர் சப்ளை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து நீங்கள் ஒரு டுவெண்ட்டி எயிட் வரையும் நீங்கள் இதில் வந்து தாராளமாக நீங்கள் கொடுத்துக்கலாம். வண்டி செட்டாக இருக்கட்டும், வீட்டுக்கு ஹோமுக்காக இருக்கட்டும், எதுக்குனாலும் இது பக்கா மேட்சிங்காக இது அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி பிசிபியுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா குவாலிட்டி உங்களுக்கு வந்து கம்பல்சரி பக்காவாக இருக்குங்க. இதில் ஃபைவ் சேனலும் நம்மள்கிட்ட இருக்குது. இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா five two double zero one nine four three போட்டு பக்காவாக காம்போவாக ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ராக் வந்து பக்காவாக ரெடி பண்ணி சூப்பராக பண்ணியிருக்கோங்க. இதிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருக்கோம். இந்த போர்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சேனலுக்கு இண்டிவிஜுவலாக எங்களால் ஹண்ட்ரட் வாட்ஸ் கம்பல்சரி கொடுக்க முடியுங்க. ஆடியோ ரிசல்ட்டு நீங்கள் சொல்லவே தேவையில்லை, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிற காம்பனன்ட்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டெல்லியிலேருந்து வாங்கப்பட்டதுங்க. நம்ம லாட்டாக எடுத்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஹீட்சிங்கு ஒரே ஹீட்சிங்கில் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கம்பல்சரி கால் பண்ணுங்கள். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி மாற்றி கொடுத்துக்கலாம். இதில் இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே பக்கா மேட்சிங்காக இருக்கும். அதே மாதிரி நம்மள்கிட்ட பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டூ ஃபிட்டும் இருக்குங்க. டூ ஃபீட்டும் நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். ஃபோர் ஃபீட்டும் இருக்குது. இதுலேயுமே நாங்கள் வந்து அடுத்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுமே உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் டூ லீஃப், அதாவது சிங்கிள் ஒரு டூ ஃபீட் ஒரு டென் இன்ச்சு இந்த மாதிரி ட்ரைவ் ஆகுது அப்படின்னா கம்பல்சரி இந்த மாதிரி ஒரு போர்டு டூ ஃபீட்டில் நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா பக்காவாக ஒரு வண்டிக்கு இதெல்லாம் காம்பேக்டாவாக நீங்கள் பக்காவாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹீட்சிங் வேணும்னாலும் நம்ம கொடுத்துடலாம். இல்லை ஹீட்சிங் வேணாமல் இல்லாமல் என்கிட்ட வந்து கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் நான் தாராளமாக நாங்கள் கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு தான் வரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் வந்து இப்போ என்னைய மூவாயிரம் ஃபாலோவர்ஸுக்கு நீங்கள் என்னை கொண்டு வந்திருக்கீங்க, மிக்க நன்றி. இன்னும் மேல் மேலும் வளர நீங்கள் எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம